அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை சக்தி வாய்ந்த panjami. இந்த panjami தினத்தன்று உங்களுக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனையும் உங்களை விட்டு விலகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பரிகாரம் செய்து பாருங்க. உங்கள் தலையை சுற்றி அந்த பொருளை வந்து தூக்கி போட்டுருங்க. உங்களுக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனை, பீடை, தரித்திரம் எல்லாமே விலகிடும். என்ன பொருள் சேர்த்து உங்கள் தலையை சுற்றி போட வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். எத்தனை மணிக்கு செய்ய வேண்டும் அப்படின்னு மாலை 6 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் செய்து கொள்ளலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதற்கு தேவையான ரொம்ப எளிமையான பொருள் தான். மிளகு 2-3 எடுத்துக்கோங்க. 2-3 கல்லுப்பு எடுத்துக்கோங்க. வத்தல் ஒரு வத்தல் எடுத்துக்கோங்க. சிவப்பு வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வத்தல் 1 எடுத்துக்கோங்க. 1 அல்லது 2 எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துட்டு உங்கள் கையில் வச்சுக்கோங்க, உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் யாருக்கு இது சுற்ற போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுற்றலாம், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மற்றவர்களுக்கு சுற்றலாம். எதற்காகலாம் இதை சுற்றணும் அப்படின்னா, பிரச்சனைகள் இருப்பவர்கள், கண் திருஷ்டி இருப்பவர்கள், மற்றவர்களால் தொல்லை உங்களுக்கு இருக்கின்றது, உங்களை எப்போ பார்த்தாலும் இம்சப்படுத்திட்டே இருக்கிறாங்க, யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு இம்சப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதற்காக நீங்கள் சுற்றினாலும் அவங்க தொல்லைகள் வந்து நீங்கும். இதை வந்து எப்படி சுற்ற வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு சுற்றுறீங்க அப்படின்னா வலது பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை சுற்றிட்டு அப்படியே மேலே உச்சியிலேருந்து கீழே வரையும் நீங்கள் இறக்கிடணும். பாதம் வரையும் நீங்கள் இறக்கிட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுறணும். மறுபடியும் மேலே கொண்டு போகக்கூடாது. அதே போல் இப்போ உங்களுக்கு நீங்கள் சுற்றுறீங்க அப்படின்னாலும் உங்கள் கையை வச்சே நீங்கள் சுற்றி கொள்ளலாம். நீங்களே உங்களுக்காக சுற்றி கொள்ளலாம். வலது பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை சொல்லிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை இதோட போயிடணும், இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு சுற்றிக்கோங்க. அதே போல் கண் திருஷ்டி இருந்தாலும் தானாக விலகிடும். சுற்றிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கும் அதே போல் தான் வலது பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை சுற்றி அப்படியே நீங்கள் உச்சியிலேருந்து இப்போ சுற்றுறீங்க பார்த்தீங்களா, தலையில் சுற்றிட்டு அப்படியே மேலேருந்து கீழே இறக்கிடணும். இறக்கிட்டு மறுபடியும் மட்டும் மேலே ஏற்றிடக்கூடாது. அப்படியே கீழே இறக்கிட்டு அப்படியே நீங்கள் வந்து தூக்கி போட்டுருங்க. அது எங்கே தூக்கி போடணும் அப்படின்னா, நம்ம தெருவில் வந்து முச்சந்தி பகுதி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போடணும். இப்போ முச்சந்தி பகுதிக்கு நான் போக முடியாது அப்படி இருப்பாலும் உங்கள் வீட்டுக்கு ஓரமாக சைடு போட்டுறணும். வீட்டு முன்னாடி போடக்கூடாது, சைடு போட்டுருங்க. இப்போ சைடு மற்றவர்கள் வீடு இருக்குது அப்படின்னா அதற்கு அடுத்து ஓரமாக போட்டுருங்க. ரொம்ப எடுத்துக்கணும் இல்லை, கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மிளகு, ஒரே ஒரு வத்தல் அல்லது 2 வத்தல் மட்டும் எடுத்து நீங்கள் தலை சுற்றி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே தீரும். நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். இது செய்து நிறைய பேர்த்துக்கு நல்ல பலன் கொடுக்கும். என்ன யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட இந்த பரிகாரம் தான் செய்வாங்க. செய்து அது போட்ட உடனே மறுநாள் அவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைச்சிரும், நல்லா ஆயிடுவாங்க. ஏன்னா கண் திருஷ்டியால் தான் நிறைய பேருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போகும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைக்குமே இது நமக்கு நல்ல தீர்வு கொடுக்கும். ஒரு குடும்பத்தில் வந்து பிரச்சனை வருதுன்னு அப்படின்னா 90% கண் திருஷ்டியால் தான் பிரச்சனை வரும். அப்படி இல்லை அப்படின்னா யாராவது ஏதாவது நம்மக்கிட்ட வம்பு வச்சுப்பாங்க, அந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்படி இருக்கும்போது நம்ம இது பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து அமைதியாயிடுவாங்க, நம்மக்கிட்ட எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள். அடுத்து இரண்டாவதாக ரொம்ப முக்கியமான பரிகாரம் பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 கிராம்பை எடுத்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுடைய வாசலில் ஒரு அகல் விளக்கு வைத்து கொளுத்தி விட்டுருங்க. 2-3 கற்பூரம் போட்டு கொளுத்தி விட்டுருங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும்.
கண் திருஷ்டி தொல்லையும் நீங்கும், பண பிரச்சனையும் நீங்கும். உங்கள் குடும்பத்தில் யார் கூட சண்டை போட்டுட்ருக்கிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து சமாதானம் ஆகிடுவீங்க. 3 கிராம்பும் 2-3 கற்பூரம் போட்டு நம்ம எரிச்சிடணும். வாசலில் கூட நீங்கள் தெருவில் வாசலில் கூட நம்ம எரிக்கலாம். அதாவது நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து சூடம் பொருத்துகிற பழக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, கற்பூரம் பொருத்துகிற பழக்கம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து 2-3 கிராம்பே போட்டு நீங்கள் எரிச்சிட்டிங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து சமாதானமாகும். சண்டை சச்சரவு இருந்தது அப்படின்னா சமாதானமாகும். அடுத்து ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா, சனிக்கிழமை வந்து panchami இருப்பதனால நீங்கள் varahi வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக வந்து கடன் தொல்லைகள் நீங்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த சனிக்கிழமை வந்து panchami வருதுன்னா நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை தீர்த்து வைக்கும். வழிபாடு செய்யும்போது கிரகத்தோட பிரச்சனையை நமக்கு தீர்த்து வைக்கும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதையும் சுவாமி தீர்த்து வைப்பாங்க, எல்லாமே தீர்த்து வைப்பாங்க. ஏன்னா சனிக்கிழமை தான் ரொம்ப சிறப்பான நாள். நம்ம பிரச்சனைக்காக நம்ம வழிபாடு செய்யும் போதும் நமக்கு தீரும். பணம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து செல்வம் அதிகரிக்கும். எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான நாள் தான் சனிக்கிழமை. இப்போ எல்லாருக்குமே பண பிரச்சனை தான் அப்படின்னா சொல்ல முடியாது இல்லையா? நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பணம் கை நிறையா இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து லைஃப் வந்து ஒரு சந்தோஷமே இருக்காது, ரொம்ப கவலையுடன் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும், ஆனால் அவங்கக்கிட்ட பைசா இருக்காது. பைசாக்காக அவங்க கடன்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வித பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனை இல்லாத வீடு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் நமக்கு வந்து ஓரளவு உதவி செய்யும். இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். varahi அருளோட உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடணும் அப்படிங்கிறத varahi வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் like moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.